காந்தாரிக்கு சிவபெருமான் நூறு குழந்தைகளை பெற்றெடுக்கும் வரத்தை அளிக்கிறாரு. இரண்டு வருடங்கள் கடந்த பின்பும் காந்தாரியால குழந்தையை ஈன்றெடுக்க முடியவில்லை. திருதராஷ்டிரன், பீஷ்மர் முதலிய தலைவர்கள் அவையில கூடியிருந்தாங்க. அப்பொழுது ஒற்றர்கள் அங்கே வந்து பாண்டுவிற்கு மகன் பிறந்திருக்கிறது, அவன் பெயர் யுதிஷ்டிரன் என கூறினாங்க. இதை கேட்ட திருதராஷ்டிரன் கோபப்பட்டாரு. ஆனா பீஷ்மரோ ரொம்ப மகிழ்ச்சி அடைந்தாரு. உடனே கோபப்பட்ட திருதராஷ்டிரன் காந்தாரியோட மாளிகைக்கு சென்று, இரண்டு வருடங்கள் கடந்து விட்டது, இன்னும் உன்னால் எனக்கு ஒரு மகனை பெற்று கொடுக்க முடியவில்லை, நீ சிவனிடம் இருந்து பெற்ற வரம் எங்கே போனது என்று கோபமா கேட்கிறாரு. அங்கு வனத்தில் பாண்டு மகனை பெற்று மகிழ்ச்சியாக இருக்கின்றான், ஆனால் எனக்கு அந்த மகிழ்ச்சியை எப்பொழுதுதான் தரப்போகின்றாய் என்று கோபத்துடன் கேட்கிறாரு. திருதராஷ்டிரன் இவ்வாறு கோபத்துடன் கேட்டதனால காந்தாரி ரொம்பவும் மனம் முடிஞ்சு போயிடுறாங்க. அப்பொழுது காந்தாரிக்கு குழந்தை பிண்டமாக பிறக்கிறது. இந்த செய்தி திருதராஷ்டிரனுக்கு தெரிவிக்கப்பட்டது. குழந்தை பிண்டமாக பிறந்ததை கேட்ட திருதராஷ்டிரன் பெரும் அதிர்ச்சி அடைந்தார். பிறகு திருதராஷ்டிரன் பீஷ்மரிடம் சென்று, காந்தாரி பிண்டத்தை பெற்றெடுத்திருக்கிறாள், இனி அவளுக்கு குழந்தை பிறக்கும் என்ற நம்பிக்கை எனக்கில்லை என வருத்தத்துடன் கூறினாரு. இதை கேட்ட பீஷ்மர் ரொம்பவும் அதிர்ச்சி அடைகிறாரு. உடனே தன் தாய் கங்காதேவியிடம் சென்று இதை கூறினாரு. அதற்கு கங்காதேவி பீஷ்மர் கிட்ட சொல்லுறாங்க, சிவனின் வரம் என்றும் பொய்யாகாது. ஏற்கனவே குழந்தைகள் நூறு விதைகளாக பிறந்து விட்டனர். அவர்களை மனிதர்களாக பிறக்க வைக்க வியாசரால் மட்டுமே முடியும் என்று பீஷ்மர் கிட்ட கூறினாங்க. இதை கேட்டு மகிழ்ச்சி அடைந்த பீஷ்மர் உடனே திருதராஷ்டிரனிடம் சென்று, வியாசரால் மட்டுமே நூறு குழந்தைகளுக்கு உயிர்ப்பிக்க முடியும் என்று கூறினார். அதன் பிறகு வியாசர் அஸ்தினாபுர அரண்மனைக்கு வந்தார். வியாசரை பார்த்த அனைவரும் அளவற்ற மகிழ்ச்சி அடைந்தாங்க. வியாசர் நூறு குழந்தைகளுக்கான பூஜையை ஆரம்பித்தார். நூறு பானைகள் அங்கு வைக்கப்பட்டன. வியாசர் அப்பானைகளுக்கு பூஜை செய்தார். பூஜை முடிந்த பின்பு பலத்த இடியும் காற்றும் வீசியது. இதை கண்டு அனைவரும் பயந்தாங்க. அப்பொழுது ஒரு பானையிலிருந்து ஒரு குழந்தை வெளிவந்தது. அக்குழந்தையை வியாசர் காந்தாரியிடம் கொடுத்தாரு. அதன் பிறகு வியாசர் இவ்வாறே மீதமுள்ள அனைத்து பானைகளிலிருந்தும் ஒவ்வொரு குழந்தைகள் வெளிவரும் என கூறிட்டு அங்கிருந்து சென்றாரு. குழந்தை பிறந்தது என்பதை அறிந்த திருதராஷ்டிரன் மிகவும் மகிழ்ச்சி அடைந்தாரு. குழந்தையை கையில் வாங்கிய திருதராஷ்டிரன் அக்குழந்தைக்கு துரியோதனன் என பெயர் சூட்டினாரு. வியாசர் போகிறதுக்கு முன்னாடி பீஷ்மரிடம், இக்குழந்தையினால இந்த நாட்டிற்கு ஆபத்து ஏற்படக்கூடும், அதற்கான அறிகுறிதான் இந்த இடியும் காற்றும் என்றார். இதை கேட்ட பீஷ்மர் மிகவும் வருத்தம் அடைகிறாரு. அதன் பிறகு சிறிது நேரம் கழித்து மற்றொரு குழந்தை பிறந்தது. அக்குழந்தைக்கு துர்ச்சாதனன் என பெயர் சூட்டினாரு. அதன் பிறகு பீஷ்மர் திருதராஷ்டிரனிடம் கூறுறாரு, திருதராஷ்டிரா, முதலில் பிறந்த குழந்தையினால நமது நாட்டிற்கும் நமது ஆட்சிற்கும் கேடு விளையப் போகிறது.
அதனால் அந்த குழந்தையை கொன்றுவிடு என கூறினாரு. இதை கேட்ட திருதராஷ்டிரர் ரொம்ப அதிர்ச்சி அடைகிறாரு. எனக்கு நீண்ட நாள் கழித்து குழந்தை பிறந்திருக்கிறது, அதனால் என்னால் அந்த குழந்தை கொல்ல முடியாது என கூறிட்டாரு. அதன் பிறகு பீஷ்மர் திருதராஷ்டிரனிடம் எவ்வளவு எடுத்துரைத்தாரு. அதன் பிறகு சகுனியின் சூழ்ச்சியாலும் திருதராஷ்டிரன் குழந்தை மேல் வைத்திருந்த பாசத்தினாலும் என்னால் குழந்தையை கொல்ல முடியாது என கூறிட்டாரு. திருதராஷ்டிரருக்கு நூறு குழந்தைகள் பிறந்த செய்தி பாண்டுவிற்கு தெரிவிக்கப்பட்டது. இதை கேட்ட பாண்டுவும் பாண்டுவின் மனைவிமார்களும் ரொம்பவும் மகிழ்ச்சி அடைகிறாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இதே போல பல இன்ட்ரெஸ்டிங்கான ஸ்டோரிஸ் தெரிஞ்சுக்கணுன்னா இந்த சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட வர பெல் ஐக்கானை சேர்த்து கிளிக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.